அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் மாரியம்மன் மந்திரம். இந்த மாரியம்மன் வந்து சுத்தமான தமிழ் கடவுள். எல்லா தெய்வங்களுமே வந்து அசுரரை அழிக்கிறதுக்காக வேண்டி இந்த மண்ணில் வந்து உருவெடுத்தாங்க. ஆனால் மாரியம்மன் ஒருத்தர் தான் நோய்களை போக்குறதுக்கும் பேய் பிசாசுகளை அடக்கிறதுக்கும் தமிழ் மண்ணில் தோன்றின முதல் தெய்வம். இந்த தெய்வத்தை வந்து முறையாக வழிபடும்போது ஒரு ஒரு நல்ல நிலையில் வந்து வரலாம். வாக்கு சித்தி, காரிய சித்தி, தடையில்லாத வாழ்க்கை எல்லாத்தையும் அமைச்சு தர்றதுல இந்த மாரியம்மனுக்கு நிகர் அந்த மாரியம்மனே தான். அந்த அளவுக்கு நம்ம தமிழ் தெய்வமான இந்த மாரியம்மனை ஒவ்வொருத்தரும் வந்து வழிபடணும். இதில் வந்து நான் ஒரு மந்திரம் கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை வந்து முறையாக வந்து நம்ம மாரியம்மன் படத்தை, அதாவது ஃபோட்டோ ஒன்று வாங்கி வச்சு அதுக்கு சூடம்பத்தி, சாம்பிராணி இதுகளை பூஜை பொருளாக வச்சு, அவல் பொறி கடலை இதுகளை வச்சு அந்த மாரியம்மன் மந்திரத்தை நம்ம காலையில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே ஒரு 108 தடவை சொல்லி வரும்போது ஒரு நல்ல ஒரு மாரியம்மனுடைய சித்தி கிடைக்கும். அதே மாதிரி மாலையில் வந்து 7 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை சொல்லலாம். இப்படி 48னா நம்ம சொல்லி வரும்போது சித்தியாகும், வாக்கு சித்தி உண்டாகும், காரிய சித்தி உண்டாகும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், என்னென்ன கோரிக்கை வைக்கிறோமோ அத்தனையும் கிடைக்கும். இது வந்து இப்போ வந்து பல சக்தி வாய்ந்த மாரியம்மன் கோயிலில் நீங்கள் பார்க்கலாம். எத்தனையோ வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்கும். அந்த மாதிரி சக்தி உள்ள கோயில் தமிழ்நாட்டில் அநேகம் கோயில் இருக்குது. அந்த அளவுக்கு இந்த மாரியம்மனுடைய சக்தி ரொம்ப பிரபலமானது. அதே போல் அவருக்கு வந்து இந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்தும் போது நல்ல ஒரு குறி பார்க்குறவங்களுக்கும், ஜாதகம் பார்க்குறவங்களுக்கும், சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த மாரியம்மனுடைய அருள் பூரணமாக கிடச்சி வெற்றி மேலே வெற்றி அடைவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தன்மையை கொடுக்கும் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை முறையாக வந்து நான் சொன்ன பிரகாரம் அது போட்டோ வச்சு அதுக்கு பூஜை பொருளை சூடம்பத்தி, சாம்பிராணி, வாழைப்பழம், அவல், பொறி, கடலை இதுகளை வச்சு காலையில் ஒரு 108 தடவை, மாலையில் ஒரு 108 தடவை நம்ம சொல்லி வரும்போது அந்த மாரியம்மனுடைய முழு பரிபூரணமான ஒரு சக்தி நமக்கு கிடைச்சி இந்த வெயில், அதாவது வெயில்னால சூட்டுனால தாக்கக்கூடிய நோய்கள் அனைத்தும் தீரும். அந்த அளவுக்கு வந்து அந்த அதே மாதிரி தோல் நோயை சம்மந்தப்பட்டதும் தீரும். அந்த அளவுக்கு அந்த தமிழ் கடவுள் முத்துமாரியம்மனுடைய அருள்னால எல்லா நலமும் வளமும் பெற்று எல்லா செல்வமும் செல்வாக்கும் பெற்று ஒவ்வொருத்தரும் வாழ அருமையான ஒரு மந்திரமாக இது கருதப்படுது. இதை வந்து எல்லோரும் செஞ்சு முறைப்படி சித்தி செஞ்சு அது நல்ல முறையில் வரணும் அப்படின்றத நான் ஒரு வேண்டுதலாக நான் கேட்டுக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் தான் இந்த மாரியம்மன் மந்திரம். அதே போல் நான் வந்து சோழி பிரசன்னம் அப்படின்றது நடத்துகிறேன். அது வந்து நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது அத்தனையும் சொல்லலாம். ஒருத்தவங்க எதுக்காண்டி வர்றாங்க அப்படின்றத நேரடியாக வந்து நம்ம நேராக பார்த்த மாதிரி சொல்லும்போது அவங்களுக்கே நம்ம மேலே ஒரு நம்பிக்கை உண்டாகும். அந்த அளவுக்கு தெளிவாக சொல்லக்கூடிய பயிற்சி தான் அந்த சோழி பிரசனம். அந்த சோழி பிரசனத்தை வந்து வேணுன்றவங்க நம்ம ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி கேட்டு என்கிட்ட வந்து கற்றுக்குறங்க. அதே போல் வந்து நான் வந்து ஏட்டுச்சுவடியிலேருந்து எடுத்து எழுதின ஒரு 200 பக்கத்துக்கு உள்ள ஒரு புத்தகம் வந்து போட்டிருக்கேன். அந்த புத்தகத்தில் வந்து எல்லா விதமான தேவதை சித்தி, வசியம், மோகனம், தம்பனம், மை செய்கிறது எப்படி, இப்படி ஏகப்பட்ட ஒரு அதில் விஷயம் இருக்குது. அதுக்குள்ளே இந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் க்ளீம் சவ்வும் ஆங்காரி ஓங்காரி நீராயி நிலனாயி பூவாயி புற்றுமாயி வளர்ந்தெழுந்த ஆதி சக்தி ஓம் க்ளீம் குரோம் முத்துமாரியே ஆதி சக்தியே சகல சித்து மாட ஓடி வா வசி வசி அப்படின்னு இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து முறையாக சொல்லி வரும்போது எல்லை இல்லாத ஒரு நமக்கு நல்ல காரியங்கள் பூரா ஜெயமாகும். அதே போல் வந்து அந்த புத்தகம் வந்து வேணுன்றவங்க அதாவது அதில் வந்து எல்லா காரிய சித்தி, எல்லா எந்திரங்கள் மந்திரங்கள் எல்லாமே இருக்குது. அது வேணுன்றவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அந்த புத்தகத்தை கேட்டு வாங்கிக்கிறேங்க. அதே மாதிரி வந்து இந்த மாந்திரிக பயிற்சியும் ஜோதிட பயிற்சி, அதாவது சோழி பிரசனமும் ஒரு ஆள் கற்றுக்கிட்டாலே முழுமையான ஒரு மாந்திரியர் ஆகலாம் அப்படின்றது ரொம்ப உறுதியாக சொல்லலாம். ஏன் அப்படின்னா அதில் வந்து வெறும் எந்திரம் மட்டுமே கொடுத்துருக்கேன். அந்த எந்திரத்தை வரைஞ்சி கொடுத்தாலே அவங்களுக்கு நல்ல முறையில் பலிக்கும். அதே மாதிரி அதில் இருக்க மந்திரத்தை வந்து சொல்லி ஒரு 108 தடவை சொல்லி கொடுத்தாலே அந்த இது வந்து எந்த காரியத்துக்கு கொடுக்குறோமோ அது ஜெயமாகும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு புத்தகமும் சோழி பிரசனமும் இருக்குது. அதை வேண்டியவங்க ஃபோன் பண்ணி கற்றுக்குறேங்க. அதே போல் வந்து இந்த இதில் சொல்லியிருக்கிற முத்துமாரியம்மன் மந்திரத்தை முறையாக சொல்லி எல்லோரும் பயன்படுத்தி எல்லா நிலைகள்லையும் நல்லா இருக்கணும் அப்படின்றது ஒரு வேண்டுதலாக வச்சுக்கிறேன். ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி அது எப்படி இருக்குன்ட்டு இதை சொல்லுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த அளவுக்கு மீண்டும் சந்திப்போம். மிகவும் நன்றி.